முன்னொரு காலத்தில் மர்மமங்கலம் எனும் ஊரில் தேஜா மாறா எனும் இரு சகோதரர்கள் தன் தாய் தந்தையுடன் வாழ்ந்து வந்தனர். இவர் தந்தை துரைசாமி, தாய் அமுதா. துரைசாமி கிணறு தோண்டும் வேலையை செய்து கொண்டிருந்தார். இவர் கிணறு தோண்டும் வேலையில் மிகவும் திறமைசாலி. 4 பேர் சேர்ந்து தோண்டும் கிணற்றை கூட இவர் ஒரே ஆளே தோண்டி விடுவார். இதேபோல் ஒரு நாள் துரைசாமி,
அமுதா, அமுதா, என்ன பண்ணி கொண்டிருக்காய்? சீக்கிரம் வா, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு.
அமுதா உணவு கொடுத்தாள். அதை உண்டு தன் கடமைக்கு சென்று விட்டார் துரைசாமி. துரை தன் நண்பர்களுடன் அந்த ஊரில் பெரிய வசதியான பண்ணையாரின் தோப்பு வீட்டில் கிணறு வெட்டுவதற்காக செல்கின்றார்.
டேய், ரெண்டு கிணறு வெட்ட சொல்லியிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் அங்க தோண்டுங்க, நான் தனியா ஒரு கிணறு தோண்டுறேன்.
வேலையை சீக்கிரமாக முடிப்பதற்காக வேக வேகமாக வேலையை தொடங்கினர். துரை தன் வேலைகளை வேகமாக செய்து கொண்டிருந்தார். அதிக ஆழம் பள்ளம் தோண்டிக் கொண்டிருந்தார். என்ன ஆனது என்று தெரியவில்லை. திடீரென்று ஒரு பெரிய சத்தத்துடன் துரை கிணற்றிலிருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டார். இதை பார்த்த நண்பர்கள் பயந்து துரையை தூக்கிச் சென்று அவர்களின் வீட்டிற்கு சென்றனர். வைத்தியரும் வந்து பார்த்தார். உயிர் இருக்கிறது, ஆனால் எந்த உணர்வும் இல்லை. வைத்தியருக்கே ஒன்றும் புரியவில்லை. அவரும் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்தார். எந்த மாற்றமும் இல்லை. அமுதா தன் கணவரை கண்ணும் கருத்துமாக உடனிருந்து பார்த்து கொண்டார். சில மாதங்கள் கடந்தன. மகன்களை பார்த்து கொள்ளவும் முடியவில்லை. அவர்களும் அப்பாவை நினைத்து கொண்டே அழுது கொண்டிருந்தனர். இதனால் அமுதா தன் அம்மாவின் ஊரான நன்னாடுக்கு அனுப்பி வைக்க முடிவெடுத்தார். பாட்டியுடன் மாட்டு வண்டியில் தேஜாவும் மாறாவும் அப்பாவை நினைத்து கொண்டே சென்றனர்.
மாட்டு வண்டிக்காரன் வீட்டில் விட்டுவிட்டு சென்று விட்டான். இரவில் பாட்டியின் மடியில் இரு பேரன்களும் படுத்துக் கொண்டனர்.
பாட்டி, அப்பாவுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தார்?
அதுதாண்டா எனக்கு ஒன்னும் தெரியல. எத்தனையோ வைத்தியரை பார்த்துட்டோம். உடம்புல உயிர் இருக்குது தவிர எந்த அசைவும் இல்லை. எல்லாம் அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும்.
இப்படியே இரு பேரன்கள் மடியிலே உறங்கிவிட்டனர். பாட்டியும் உறங்கிவிட்டார். இரவில் 12 மணி இருக்கும். அப்பொழுது ஒரு மணி சவுண்ட் கேட்டது. இதை கேட்ட தேஜாவும் மாறாவும் வெளியே வந்து பார்த்தனர். ஒரு சாமியார் மணி கட்டிக்கொண்டு ரோட்டில் நடந்து போய்க் கொண்டிருந்தார். தேஜாவும் மாறாவும் அவர் பின்னாடியே சென்றனர். அவர் அங்கிருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டார். ஏதோ ஒருவன் தன் குறைகளை கூறி தீர்வு கேட்டுக் கொண்டிருந்தான். இதை பார்த்த தேஜாவும் மாறாவும் அவர்களும் தன் அப்பாவை பற்றி கேட்க வேண்டும் என்று அவர் அருகில் சென்றனர். தேஜாவும் மாறாவும் பார்த்த சாமியார்,
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நேரத்தில்?
தேஜாவும் மாறாவும் அழுது கொண்டே தன் அப்பாவின் நிலையை பற்றி கூறினர். சாமியார் அவர் அப்பாவிற்கு என்ன நடந்தது என்று தன் ஞான திருஷ்டியில் பார்த்தார்.
பல நூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்த இரு நாட்டு மன்னர்கள் காலன் மற்றும் காங்கேயன். காலன் மிகப்பெரிய போர் படையை வைத்து தன் எதிர் நாட்டு போர்களை வென்றான். இவனை வெல்ல யாராலும் முடியாது. இப்படியே காங்கேயன் நாட்டு வீரர்களை கொன்று குவித்தான். காங்கேயன் போர் வீரர்கள் பலரும் இறந்துவிட்டனர். இதை பொறுத்து கொள்ள முடியாத காங்கேயன் மரணத்தை விட பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மந்திரவாதிகளை அணுகி பல துர் ஆத்மாக்களை உருவாக்கி ஏவி விட்டான். இந்த பேய்கள் யாரை பிடிக்கின்றதோ அவர்கள் மரணமே இல்லாமல் பிண வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். காங்கேயன் மரணத்தை விட பெரிய தண்டனை மரணமே இல்லாத பிண வாழ்க்கையை காலநாட்டு போர் வீரர்களுக்கு கொடுத்து விட்டான். இதை அறிந்த காலன் தன் முன்னோர்களான மாயன்களை அணுகி அவளிடம் உள்ள சூரியனே படாத மந்திர நீர் மூலம் அனைத்து பேய்களையும் அடைத்து வெவ்வேறு திசையில் புதைத்து விட்டான். அப்போது புதைக்கப்பட்ட ஒரு தூர ஆத்மாவினைதான் உன் அப்பா திறந்து அதனால் பாதிக்கப்பட்டு இப்படி மரணமே இல்லாத பிண வாழ்க்கை வாழ்ந்து வருவதாகவும் சொன்னார்.
எங்க அப்பாவை காப்பாற்ற வழியே இல்லையா?
இருக்கு. இதுவரை யாரும் பார்க்காத மர்மமாக வாழ்ந்து வரும் மாயங்களிடம் உள்ள மந்திர நீர் தெளித்தால் சரியாகும். ஆனால் அதை எடுப்பது சுலபமானதல்ல.
சொல்லுங்க சாமி, எங்க இருக்கு, எப்படி போறது, வழி சொல்லுங்க
என்று அழுது கொண்டே கேட்டனர். தன் மந்திர வலிமையால் ஒரு ஓலைச்சுவடி ஒன்றை கொடுத்தார்.
இந்த ஓலைச்சுவடி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று அந்த இடத்தின் பெயரை இந்த ஓலைச்சுவடியில் காட்டும். இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
சாமி, நாங்க அங்க போறதுக்கு எங்க வீட்டுல விட மாட்டாங்க. எங்க பாட்டிலிருந்து இதை மறைத்தா எங்களால போக முடியும்.
சரி என்று தன் அப்பாவிற்காக செல்கின்ற நல்ல மனதிற்காக இதை செய்கின்றேன் என்று அவர் பாட்டியின் நினைவிலிருந்து இரு பேரன்களையும் எடுத்து விட்டார். பேரன்கள் வீட்டுக்கு வந்ததே தெரியாத போல் ஆக்கிவிட்டார்.
கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார்.
தேஜாவும் மாறாவும் தன் அப்பாவை காப்பாற்ற மந்திர நீர் எடுக்க கையில் ஓலைச்சுவடியுடன் தயாராகினர். தேஜாவும் மாறாவும் மந்திர நீர் எடுப்பதற்காக ஓலைச்சுவடியுடன் சென்றனர்.
ஓலைச்சுவடியை நாங்கள் மஞ்சள் நீர் எடுக்க எப்படி செல்ல வேண்டும் என்று காட்டு.
ஓலைச்சுவடியில் சமுத்திரம் என காட்டி மறைந்தது.
டேய் தேஜா, சமைக்கிறேன்னா என்னடா?
சமுத்திரனா கடல்டா என்று இருவரும் பேசிக்கொண்டே கடற்கரைக்கு சென்றனர். கடற்கரையில் இருந்த ஒரு படகில் ஏறி இருவரும் அமர்ந்தனர். அந்த இரவில் பயந்து கொண்டே இருவரும் தன் அப்பாவிற்கு சரியாக வேண்டும் என்று நினைத்து கொண்டே சென்றனர். படகும் தானாக நீரின் ஓட்டத்திலே சென்று கொண்டிருந்தது. மறுநாள் பொழுது விடிந்தது. படகும் சென்று கொண்டிருந்தது. திடீரென்று கடலில் பெரிய அலை வந்து படகை அடித்துச் சென்று விட்டது. தேஜாவும் மாறாவும் கடலில் விழுந்து விட்டனர். கடல் அலை இவர்கள் இருவரையும் கரை ஒதுக்கியது.
தேஜா, என்னடா படகு அலையிலே அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ எப்படிதான் நம்ம போறது? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுடா.
சரி வா, அந்த தீவுக்குள்ள போயிட்டு ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்ப்போம் என்று இருவரும் அங்கு அருகில் இருந்த தீவிற்கு தேஜாவும் மாறாவும் இரவில் அந்த காட்டுக்குள் பயந்து கொண்டே உறங்கினர். சில மணி நேரம் கழித்து அந்த நடுராத்திரி ஒரு பேய் வந்தது. ஏனென்றால் பகலில் அந்த பேய்க்கு கண்கள் தெரியாது.
என்ன என்று இந்த காட்டில் மனிதர்களின் வாசம் வருகிறது
என்று சொல்லி அந்த காட்டின் வழியே செல்கிறது. அங்கு தூங்கிக் கொண்டிருந்த தேஜாவை மாறாவையும் பார்த்து விட்டது.
இன்று எனக்கு நல்ல உணவு கிடைத்துள்ளது. வேணாம், எங்களை விட்டு, எங்களை எதுவும் பண்ணாத, வேணாம் வேணாம்.
எங்களை விட்டு எங்களை எதுவும் பண்ணாத, வேணாம் வேணாம்.
மனிதர்களை சாப்பிட்டு எவ்வளவு நாளானது? அதுவும் நாளை பௌர்ணமி. எங்கள் தலைவனுக்கு உங்களை படைத்து எரித்து சாப்பிடப் போகிறேன்.
தேஜாவும் மாறாவையும் இருவரையும் பேய் தன்னுடன் அதன் குகைக்கு அழைத்துச் சென்றது.